சில பேர் இந்த கல்கி அவதாரத்தை தேடுறோம், அவதாரத்தை குறித்து ஒரு குரூப்புகள் சங்கமா நாங்க ஏங்குறோம் இப்படிலாம் சொல்லி என்ன கேலி கிண்டல்லாம் பண்ணாங்க. ஏய், ஏழுமலையான் மனித ரூபத்துல வருவான். கல்கி அவதாரம் மட்டும்தான் தெரியும். ஏழுமலையான் என்னன்னு தெரியுமா? கள்ளிக்காடு பத்தி எரியும், முண்டச்சி பிள்ளை பப்பா, நட்டமாடு விலை பேசும், நான் அவதரிச்சிருவேன். ஆனா நீங்கெல்லாம் நேற்றைக்கு வந்துட்டானுவோ கல்கி அவதாரத்தை குறிச்சு நான் தான் அழிவில்லாத ஆட்சியாளன். என்னையாடா கேலி கிண்டல் பண்ணிய? உங்களுக்கெல்லாம் இருக்குடா. ஒத்த கை தண்டாயுதம், ஒத்த பை ராஜபோக சாப்பாடு, நாய் தூக்கம். ஏழுமலையான் மனித ரூபத்துல வரக்கூடியது.
இன்னைக்கு தேதி 16/8/2019. நாளைக்கு தேதி என்னன்னு கேட்டீங்கன்னா 17/8/2019. அதாவது தமிழ் மாசம் ஆடி 32. ஆடி 32 அப்படின்னு சொன்னா சொக்கனோட திருவிளையாடல் சித்திரை மாசம் அப்படின்னு சொல்றதுதான் உலக மக்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்காங்க. ஒரு வருடம் உங்களுக்கு நான் டைம் தர்றேன். 2020 செப்டம்பர் மாசம் 9ஆம் மாசம் வர ஒரு வருஷம் நான் டைம் தர்றேன். எத்தனை கோடி வேணாலும் சம்பாத்தியம் பண்ணிக்கிடுங்க. அந்த 2020 அந்த மாதம் இருக்கு இல்லையா, 9ஆம் மாதம் முடிஞ்சா 10ஆம் மாதத்துல பூரா நீங்க பூரா ஆண்டி தான், வேர்ல்டே ஆண்டி.
இந்த ஆணை முகத்துக்கு மூத்ததுதான் அந்த சிவலிங்கம். அதுக்கு தான் அண்ணாமலையோட கதை. அண்ணாமலை, திருவண்ணாமலை. எதிர்த்தவன் காலி, எதிர்த்தவன் காலி. என்ன நிறைய பேர் எதிர்த்துட்டிய, நிறைய பேர் எதிர்த்துட்டிய, அவ்வளவு பேரும் காலி ஆயிருவிய. அதோட சாம்பிள் வீடியோ இருக்குல்ல, இதோட ஒப்பிட்டு நான் காட்டுறேன். ஒன்னு ஒரு 4 ஆண்டுக்கு 3 ஆண்டுக்கு முன்ன கூட்டி ஒருத்தன் என்னை பத்தி பேசியிருந்தான். அவன் யாருன்னு நான் கண்டுக்கிடாம விட்டுட்டேன். ஆனா அவனாவே நேச்சரடியா வந்துட்டான் உள்ள. உள்ள வர்றது எதுக்கு தெரியுமா? அழிவுக்கு. அவனை இல்லாம ஆக்கும் போது இந்த தமிழ்நாட்டுல இந்த அழிவில்லாத ஆட்சியாளன் இந்த நாஸ்ட்ரடமஸுக்கு அடிச்சது அறம்பாடி சித்தர் பாடல விளக்கம் சொன்னவன், நாம இந்த இமாட்டர் ரூலர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவன் அனைத்து வரையும் 17/8/2025 அன்று உங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கண்டா வைக்க. இதோட சாம்பிள் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ. இதுக்கு முன்ன குட்டி உன்னை பேசுனது இதோட இணைக்கிறேன். அது எதிர்த்தவன் 2 பேரும் காலின்னு சொன்னோம்ல, அந்த எதிர்த்தவன் 2 பேரும் யார் தெரியுமா? சேலம் சாந்தன் சாம்ராஜி. இன்னொன்னு அந்த திருநெல்வேலியில இருந்துட்டு இப்படி இப்படி ஒரு முடிய ஆட்டிட்டே இருந்தான் துரைங்கிறவன். 2 பேரும் காலி ஆயிட்டான். இந்த 2 பேரும் என்ன சொன்னான்னு தெரியுமா? நான் தான் அழிவில்லாத ஆட்சியாளன், நான் தான் இமாட்டர் ரூலரு அப்படின்னு சொல்லிட்டு அலைஞ்சான். இதே போல இப்பவும் சொல்லிக்கிட்டு இருக்கிய. எனக்கு ஆதரவு தர்றது 10 பேரு போதும். அந்த 10 குடும்பம் 10,000 கோடி குடும்பத்துக்கு சமம். ஆனா என்ன எதிர்த்தவன் இருக்கான் பத்தியா, ஒரு குடும்பம் எதிர்த்தாலும் 1 கோடி குடும்பம் அழிஞ்ச மாதிரி. அதுக்குதான் எதிர்த்தவன் காலி. ஏக சக்தி, நீ எதிர்த்துக்கோ, உன்னை ஒரு சக்தியால அழிச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு பொருள். அன்பே சக்தி. ஆனா நீங்க அறிஞ்சிட்டது என்ன? அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம்னு சொல்லி நீங்க பண்ற அநியாய அக்கிரமம் அனைத்துக்கும் ஒரே நாள் முற்றுப்புள்ளி. 17/7 17/8 17/8/2025. உங்க கதையை பூரா நான் முடிக்கிறேன், புரியுதா? இப்ப என்னது, இந்த நாட்டுக்கு முதல்வர், இந்த நாட்டுக்கு பிரதமர், இதெல்லாம் விஷயம். உலகம் அண்டம், அந்த அண்டம் பிண்டம் உங்களுக்கு என்னன்னு காட்டி தர்றேன். 17/8/2019 திருவண்ணாமலையிலிருந்து என்ன சொல்லியிருந்தேன்? அடுத்த வருஷம் பாரு உலகத்துல பாதி பேரை ஆண்டியாக்கி காட்டுறேன் அப்படின்னு சொன்னது இதோட இணைக்கிறேன். என்னை ஏத்து பேசுறான் பாத்தியா, அந்த சேலத்துல சாந்தன் சாம்ராஜி, நான் தான் அழிவில்லாத ஆட்சியாளன் இமாட்டர் ரூலரு, அவன் இதையும் நான் சேர்த்து காட்டுறேன். ஆனா இப்ப ஏன் இதை சொல்லி வர்றோம்னா, இப்ப புதுசா எதிர்த்து வர்றானுவோ, எதிர்த்து வர்றாங்க. ஏய், நீ இருக்கிறது நான் இருக்கிறது 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் வித்தியாசம் தான்.
புரியுதா? ஆனா உனக்குன்னு 1000 பேர் வருவான், ஆனா எனக்குன்னு யாரும் வரமாட்டான். எனக்குன்னு வர்றது என்ன தெரியுமா? இப்ப பாத்திய ரெண்டு மார்பகம் மாதிரி, இதுக்கு பேரு பழனி மலை, இதுக்கு பேரு இடும்பன் மலை. ஆனா இந்த இடும்பன் ரெண்டு காவடியை தூக்கிட்டு வர்றதை பார்த்திருப்பேன். ஆனா ஒரு பக்கம் தண்டாயுதபாணி, ஒரு பக்கம் விநாயகர். இதோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா? யாருக்கும் தெரியாது. ஆனா பழனிக்கு காவடி எடுத்து காலகாலமா வந்துகிட்டு இருக்கிற கொடுமுடியில இருந்து தீர்த்தம் எடுத்து கொண்டாந்து பழனியாண்டவனுக்கு அபிஷேகம் பண்ற. அந்த கொடுமுடி கதை என்ன? கொடுமுடி கதை என்ன? அடிமுடி கதை என்ன? அண்ணாமலை கதை என்னன்னு தெரியும்? தெரியாது. நீ காலகாலமா பழனி அம்மா இல்ல பழனி அப்பா இல்ல பழனி ஆண்டவர் இல்ல மருதமலை ஆண்டவர் இல்ல செந்தில் ஆண்டவர் இல்ல அண்ணாமலை ஆண்டவர், இது நாங்க சிவன் அடியாரு, சிவ பக்தர். இவ நாங்க வைணவ கோத்துறோங்க, நாங்க வைணவ கோத்துறோம், நாங்கெல்லாம் நாராயண பக்தர். இது அல்லாத உங்களுக்கு என்ன தெரியும்? ஒன்னும் தெரியாது. ஆனா தெரிஞ்சவன் தாண்டா, தெரிஞ்சவன் தாண்டா. நீங்க சொல்றீங்க அந்த இமாட்ட ரூலரு, ஒருத்தர் சஞ்சீவி வேற வச்சுக்கிட்டு நான் தாங்க இமாட்ட ரூலரு, நான் தான் இமாட்ட ரூலர்னு சொல்லிட்டு இருந்தான். நான் அப்ப பெருசா நினைக்கல. ஆனா அவன் என்ன பத்தி சொல்லியிருந்தான் ஒரு 3 ஆண்டுக்கு முன்ன குட்டி. அவனை இப்பதான் நான் கண்டுபிடிச்சேன். அவனை இப்பதான் கண்டுபிடிச்சேன். அன்னைக்கு சொல்லும் போது திருவண்ணாமலைன்னா இப்ப திருவள்ளூருங்கிறான். அவன் மாவட்டம். அவனையும் தூக்குற. அடுத்தாலும் எத்தனை பேர் தமிழ்நாட்டுக்குள்ள இமாட்ட ரூலர்னு சொல்றீங்களோ அத்தனை பேர் டோட்டலா தூக்குற. டோட்டல் தூக்கி தீர்வ. தமிழ்நாட்டுக்குள்ள இந்த இமாட்ட ரூலரு, அழிவில்லாத ஆட்சியாளன், நீ தேடிக்கிட்டு இருக்கிற, கண்டுபிடிச்சிட்டு இருக்கிற நான் தான், நீதான் அப்படின்னு சொல்றவர்கள்லாம் அவ்வளவு வெறியும். 17/8/2025 அன்று ஆவடி 1 அவ்வளவு வரைக்கும் தூக்கிடுவேன். புரியுதா? இது அன்பே சக்தி, அன்பே சக்தி, சக்தியோட மக முருகன். புரியுதா? முக்தியே சக்தி, சக்தியே முருகா, ரெண்டும் ஒண்ணுதான்டா. ஏய், தாயும் ஒண்ணுதான், மகனும் ஒண்ணுதான். தாயிலிருந்து வந்த மகன் தான் ஒண்ணு. பழனி அப்படின்னு ஆணோட பேரா பெண்ணோட பேரான்னு உலகத்துல தெரியாது. தண்டாயுதபாணி இந்த பேரோட அர்த்தம் தெரிஞ்சா அன்பு தெரிஞ்ச மாதிரி. உனக்கு காசி சிவன் தான், கா 6 முகம், சி விநாயகரோட முகம், அப்ப 7. இதோட கதை தெரியுமா? தெரியாது. ஆனா வந்துட்டாங்க இவனெல்லாம் அழிவில்லாத ஆட்சியாளன், நான் தான் அழிவில்லாத தலைவர். டோட்டலா முடிச்சிருவேன். டோட்டலா இந்த வர்ற 8ஆம் மாசம் 18/8/2019 அன்று என்ன நடந்தது, இப்ப என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பாரு. எனக்கு 4 வருஷம் மாசம் எதுவுமே கிடையாது. சொன்னது நடக்க கூடாது அப்படின்னு நினைச்சுதான் நான் இவ்வளவு நாள் இருந்தேன். ஆனா இனிமே உங்களை விட்டு வைக்க கூடாதுடா, உங்களை விட்டு வைக்கவே கூடாது. பேராசை பெரு நஷ்டம்டா. நீங்க பூரா பேராசை பட்டுட்டீங்க. உங்களுக்கு பூரா நான் நஷ்டத்தை உண்டு பண்ணாம விட மாட்டேன்.
புரியுதா? நஷ்டம் என்ன தெரியுமா? நீ இருக்க மாட்ட, அது உனக்கு பெரிய நஷ்டம் தானே. ஆனா அதே போல நீ இமாட்டர் ரூலரு, நான் அழிவில்லாத ஆட்சியாளன் சொல்றல்ல, நீ என்ன இல்லாமாக்கி காட்டு. நீ காட்டுறியா இல்ல நான் காட்டுறனாலும் பார்ப்போம். இந்த அழிவில்லாத ஆட்சியாளன் தமிழ்நாட்டுக்குள்ள இமாட்டர் ரூலரு நாஸ்ட்ரோடமஸ் கணிச்சது, அறம்பாடி சித்தர் பாடல் விளக்கம் சொன்னவன் எல்லாத்துக்கும் டோட்டலு பாண்டிய மண்ணை யாரு, சேர மண்ணை யாரு, சோழ மண்ணை யாருன்னு ஒரு மயிரனுக்கு தெரியாடா. ஆனா இந்த மூணு ஒரு பொருளுடா. சேரன் சமுத்திரம், சோழன் சந்திரன், பாண்டிய மன்னன் தெய்வ யானை. அதுக்குதான் திருமணமா திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் கும்பாபிஷேகம் நடந்து முடியட்டும். வச்சிருக்கேன் பாரு. மருதமலை கும்பாபிஷேகம் ஒரே நாள், உத்தரகோசமங்கை குருபூஜை ஒரே நாள், கும்பாபிஷேகம் ஒரே நாள். ஏன் நடந்தது தெரியுமா? நாட்டியம் ஆடுறவர் யாரு, பள்ளி கொண்டிருக்கிறவர் யாரு, சிவலிங்கம் என்ன, விநாயகர் என்ன, தண்டாயுதபாணி என்னன்னு தெரியாது. நீ எல்லாம் என்ன ஏத்து பேசுறியாடா? உன் வயசு 41, 39, 60, 90 கூட சொல்லிக்கோ. என் வயசு யூகம், ஆறாவது யூகம், கலியுகத்துல இருக்கிற, புரியுதா? தண்டாயுதபாணி யாரு? பழனிக்குள்ள வரல. பழனி மலைக்கு எத்தனை முறை வந்திருக்கிறேன்? காவடி எடுத்து பால் குடம் எடுத்து எல்லாம் வந்திருக்கல. இந்த பழனியை சுத்தி இருக்கிற கிராமத்துல ஆய்க்குடி என்ன, திருஆவினன்குடி என்னன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. சரி, இந்த பழனியை சுத்தி இருக்கிற பாலசமுத்திரம், அந்த பாலசமுத்திரம் யார் இருக்கான்னு தெரியுமா? பள்ளி கொண்டிருப்பாரு ரங்கநாதர். உனக்கு இந்த பழனி மலை இடும்ப மலை தெரிஞ்சு காமிச்சு பஞ்சாபத்து வழி நக்கிட்டு போயிருவேன். பாலசமுத்திரம், பாலசமுத்திரம். அப்ப பாலனோட சமுத்திரம் என்னன்னு தெரியுமா? தெரியாது. அந்த பாலசமுத்திரத்துல என்ன இருக்கு? பெருமாள் பள்ளி கொண்டிருப்பாரு. அந்த பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறவருக்கும் இந்த தண்டாயுதபாணி நிக்கிறவருக்கும் என்ன சம்பந்தம்? உடனே சொல்லுவேன், அது மாமங்க, இது மருமகங்க. அதுக்கு தாண்டா சொன்னது, மருமகனே திருமகன், மருமகனே திருமகன். இப்ப மருமகன் என்ன திருமகன் என்ன தெரியுமா? தெரியாது. இவங்கெல்லாம் முருகனோட பக்தரு, சிவ பக்தரு. ஏய், சிவன் என்ன முருகன் என்னன்னு உங்களுக்கு தெரியாதுடா. காலகாலமா சாமியை கும்பிட்டோமா, பழனிக்கு காவடி எடுத்து வந்தோமா, மாலையை போட்டு வந்தோமா, பாத யாத்திரை வந்தோமான்னு போனோம். ஆனா பழனி ஆண்டவங்கிட்ட தொட்டு விளையாண்டா இப்ப நடக்க போறத உங்களுக்கு எல்லாம் சாம்பிள். நீ திருப்பரங்குன்றத்துல இருந்தாலும் சரி, நீ திருத்தணியில இருந்தாலும் சரி, நீ திருச்செந்தூர்ல இருந்தாலும் சரி, காசி விஸ்வநாதனே தண்டாயுதபாணி, காசி விஸ்வநாத தண்டாயுதபாணி. நீ காசிக்கு போனங்க என் பிறவி கடனெல்லாம் முடிஞ்சிட்டு காசி என்ன பொருள் தெரிஞ்சாதான்டா உன் பிறவி முடியும். உன் பிறவி அடுத்த பிறவி நாய் பிறவி, பன்றி பிறவி, இப்படி எல்லா பிறவியும் இருக்கு. அது தெரியாம தான் நீ ஆலய வழிபாடு, கோயில் வழிபாடு இப்படி எல்லாமே சொல்ற வைக்கிற. அரசியல்வாதியா இருக்கட்டும், அதிகாரியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், 17/8/2025 அன்று நிறைய பேர் தூக்கிடுவான்.
தூக்கிடுவேன் என்ன? தூங்குனா முழிக்க மாட்டேன். அப்ப உடனே சொல்லுவேன், நான் முழிச்சுட்டேன். மறுநாள் 18/8 18/8/2028, 8/8 அன்னைக்கு தூக்கிடுவேன். அதுக்கு தாண்டா அம்மை அப்பன்னு வச்சிருக்கு. இதெல்லாம் என்னோட பதிவை பார்த்து எனக்கு ஆதரவு கொடுக்கறவங்க அல்ல, எனக்கு எதிரா நிறைய சதிகள் இறங்கி இருக்கு, சதி திட்டங்கள். சசிகலா அம்மா யாரு, ஜெயலலிதா அம்மா யாருன்னே தெரியாது, நன்றி கெட்டவனுங்களுக்கு. அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு என்னடா தகுதி இருக்கு? ஜெயலலிதா அம்மாவை பத்தியும் சசிகலா அம்மாவை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்னடா தகுதி இருக்கு? நன்றி கெட்டவனுலா, நன்றி கெட்ட பயிலுலா. அன்னையில இருந்து இன்னைய வரை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், புரியுதா? இந்த இமாத்த ரூலருக்கு சசிகலா எதிரி. சசிகலா எதிரியா? ஏ சசிகலா உனக்கு எதிரியா? அழிஞ்சு போவேன். அழிஞ்சு போவேன்னா யாரும் அழிக்க வேண்டாம், நான் சொன்ன வார்த்தையை ஒண்ணு அழிச்சு போடும். ஓம் ஹரி ஓம். இது உனக்கு போலியான மந்திரமாடா? டேய், நீ சொல்றிய கல்கி அவதாரம், கல்கி அவதாரம், அந்த கல்கி அவதாரம் இந்த ஹரி, அந்த ஓம்ங்கிற ரெண்டு பிரணவ பொருள் என்ன தெரியுமாடா? ஓம் ஹரி ஓம் போலியான மந்திரம், போலியானவரா நீ? ஒரிஜினல். அழிஞ்சு போவியே. நன்மைக்கு என்னோட ஆயிரம் கூட்டு உண்டு, ஆனா தீமையை நினைச்சிட்டேன்னு வையேன், உன்னை அழிக்காம விட மாட்டேன். இந்த தமிழ்நாட்டுக்குள்ள பாரு, உன்னை யாரும் இந்த அரசாங்கம் கண்காணிக்கல. அன்னையில இருந்து ஆறுமுகசாமி ஐயா ஹைகோர்ட் நீதிபதி வந்து ஜெயலலிதா அம்மா மரணத்தை விசாரிக்கும் போது அன்னையில இருந்து இன்னைய வர கொரோனா லாக்டவுன்ல நீ வீட்டுல மூடிக்கிட்டு பேசாம இருக்கிறது வரைக்கும் நான் பேசிட்டு இருக்கிறவன் இந்த அரசாங்கம் இல்ல, எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, மூடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ சில்லறையா இருந்துகிட்டு நீ டாலருக்கு ஆசைப்படாத, நடக்காது. அழியாத சொத்து தாண்டா டாலரு. அந்த நோட்டல்ல அழியாத சொத்து டாலரு. அழிவில்லாத ஆட்சியாளன் ஒருவன் அல்ல, இந்த பூமியில பிறந்தவன் எல்லாருமே அழியாத ஆட்சியாளன். நாஸ்ட்ரடாமஸ் கணிச்சது அதான். நாஸ்ட்ரடாமஸ் கணிச்சது என்ன? முக்கடலில் பிறப்பான், ஒருத்தன் வருவான், அழிவில்லாத ஆட்சியாளன். நீ சொல்ற ஆங்கிலத்தை இமாட்ட ரூலர்னு, அது ஒருவன் அல்ல. இந்த பூமியில பிறந்தவன் யாரும் அழியக்கூடாது அப்படி நினைக்கிறது தான் அந்த ஆன்மீகத்தோட ஒரு சூட்சமத்தோட ரகசியம். ஆனா நீ ஒருவன் தான், அது ஒருவனுக்கு பேரு புகழ் பதவி எல்லாம் ஆசைப்படுதியா? உன் ஆசை சுடுகாடுதான், அது நடக்க போதா இல்லையான்னு பாரு. ஓம் அம்மை அப்பனே துணை, ஓம் ஹரி ஓம்.